இது ஆட்டுக்கா வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்கு தான் கொண்டு போறீங்க.
ஆமாண்ணே.
எப்படின்னா வளர்த்தே மறுபடியும் பக்ரீத்துக்கு விற்பனைக்கா?
ஆமாம், பக்ரீத்துக்கு விற்பனை
பக்ரீத் விற்பனைக்கு. இது என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை குறைச்சி வாங்கியிருக்கிறீங்க?
இருபத்தாறு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
ஆமாம், பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன். பத்தொம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
பத்தொம்போதாயிரம் ரூபா. ஆனால் பத்தொம்போதாயிரம் ரூபா நிலவரம் எப்படின்னா இன்னைக்கு இதுக்கு பத்தொம்போதாயிரம் இன்னைக்கு ரேட்டு பரவாயில்ல.
ஆமாம், இது பரவாயில்ல, நல்ல சௌரியமாக தான் இருக்குது சந்தை. ஆமாம் ஆமாம்.
சரிங்க. பல்லு போட்டால் பல்லு போடலையா?
பல்லு போடலண்ணே இன்னும்.
பல் போடாத குட்டி தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க. இது என்ன இட மதிப்புனா வரும்?
இப்போதைக்கு உயிரிடன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ வரும்.
உயிரெடைக்கே நாற்பது கிலோவுக்கு மேற்பட்டு வரும்.
ஆமாம், வந்துடும் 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 வந்துடும்.
அதாவது இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நல்லா இன்னும் ஒரு இட மதிப்பு ஏறும்?
இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதம் வளர்த்தோம்னா, பக்ரீத்து இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்த்தோம்னா கிலோ ஒரு சுயராக வந்துடும் வந்துடும் உயிரிடைக்கு.
ஆ ஆ எண்பது கிலோ இது சுயராக வரும். இந்த பல் போடாமல் இவ்வளோ நல்ல நெட்டு உயரமாக இருக்கிறதுனால என்னென்ன நல்ல ரகத்தை சார்ந்த குட்டி தான்.
ஆமாம் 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 ஆமாம், நல்ல ரகத்தை சார்ந்த குட்டி தான்.
சரிங்க சரிங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை குட்டி பிடிச்சிருக்கிறீங்க?
வந்த ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு.
சரிங்க.
வந்தவே பிடிச்சி போச்சு இந்த குட்டி.
எத்தனை பிடிச்சிருக்கிறீங்க இந்த மாதிரி?
இந்த ஒன்று பிடிச்சிருக்கேன், அப்புறம் ஒரு சின்ன குட்டி ஒன்று பிடிச்சிருக்கு.
இப்போ ஒன்று தான் பிடிச்சிருக்கிறீங்களா?
ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. தாயாடு ஈண்ட நாலு குட்டியா?
ஆமாண்ணே.
நாலு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
மூணு பொட்டை, மூணு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டிண்ணே.
மூணு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஆமாண்ணே.
ஆடு சூப்பராக போட்டிருக்க. குட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ குட்டி போட்டு ஆறு நாள் ஆகுதுண்ணே கரெக்டாக.
ஆறு நாள் ஆச்சு.
ஆமாண்ணே.
அதாவது மூணு கிடா குட்டி போட்டுச்சா?
ஆமாண்ணே. மூணு.
காரணத்துக்காக இந்த பெரிய பெரிய குட்டிகளை தேர்வு செஞ்சு கொண்டு வந்துருக்கிறீங்க.
பெரிய பெரிய குட்டி வந்து வாங்கி வளர்க்குறோம். ஒரு குருவானு குருவானுக்கு யாராவது பண்ணையில் வாங்கிட்டு போவாங்கன்னு நினைக்கி நம்ம வளர்க்குறோம்.
சரிங்க. நீங்கள் வாங்கிட்டு போன குட்டிகளை வாங்கி வளர்க்குறீங்களா?
ஆமாம்,
வாங்கி வளர்த்த குட்டி தான். எவ்வளோ நாள் வளர்த்துருக்கிறீங்க?
இப்போ ஒரு மூணு மாதம் வளர்த்துருக்கோம்.
மூணு மாதம் வளர்த்த குட்டிகள் இது எல்லாம். என்ன விலைக்கு வாங்கிட்டு போனீங்க? இப்போ என்ன விலை டைமுக்கு கொண்டு வந்துருக்கிறீங்க?
நாங்கள் வாங்கினது ஒரு பத்து ரூபா கரையத்துக்கு வாங்கினோம்.
சரிங்க.
இப்போ வந்து ரொம்ப சவதமாக இருக்குது.
ரொம்ப சபதமாக இருக்குது.
ம்,
அதாவது என்ன விலை சொல்கிறீங்க, என்ன விலை கேள்வி இருக்கு?
இது மொத்தத்துக்கே பதினாறு ரூபா கரையம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஜோடியா ஒரு குட்டி பதினாறாயிரம் ரூபா கரையன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இப்போ ஆறாயிரம் ரூபா தரோம் எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்க.
ஒரு குட்டி. ஆமாம், மூணு மாதம் வளர்த்துருக்குல்ல.
மூணு மாதம் வளர்த்துருக்கீங்க, அதுலேயே ஆறு ரூபா செலவாயிருக்குமாண்ணே.
ஆ ஆமாம்.
இப்போ என்ன விலை கேள்வி இருக்குது?
இப்போ கேள்வியே வந்து அது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது.
சொல்ல முடியலன்னா என்ன விலைக்கு எதுவும் கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல.
கேட்காங்க பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க, ஆயிரம் ரூபா நட்டத்தில் கேட்காங்க.
சொன் நீங்கள் சொன்னதை விட ஆயிரம் ரூபா கம்மியாக கேட்காங்க.
ம்
அதாவது பதினாறு ரூபா நீங்கள் கொடுக்க வேண்டிய ரேட்டு, அதில் ஆயிரம் ரூபா கம்மியாக கேட்குறாங்க.
ம் பதினாறு ரூபான்னா இப்போ கொடுத்துர்லாம்.
ஆ
இப்போ அதுக்கும் இல்லை.
என்னென்ன தீவனம் வச்சிங்க?
இது பருத்தி கொட்டை, அரிசி,
சரிங்க
இது நம்ம பட்டாணி தோசி, இந்த மாதிரி இது சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது.
சரிங்க. இந்த மாதிரி வச்சு கட்டலை, அதாவது விவசாயிக்கு ஒரு லாபம் கிடைக்கலங்கிறிய,
லாபம் என்ன ரொம்ப மட்டமாகி போச்சு.
மட்டமாகி போயிடுச்சு, மோசமாகி போயிடுச்சு.
ஆட்டு வியாபாரமே இப்போ ரொம்ப மோசமாகி போச்சு.
அதான் என்ன, இப்போ நீங்கள் மொத்தம் எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
ம், இப்போ மீதி கிடந்தா எப்போ இப்போ ஒன்று வீட்டில் நாற்பது குட்டி கிடக்கு.
சரிங்க.
இப்போ ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணேன்.
வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணே இது ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஆறாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
குறைக்கலாம் இல்லைண்ணா, மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏழு ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபா சொன்னாங்க, ஆறு ரூபான்னு வாங்கியாச்சு.
இந்த குட்டி என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இது என்ன ரகத்தை சார்ந்த குட்டி?
இது இருசல், மயிலாமாடி இருசல்.
மயிலம்பாடியில இருசல்.
இருசல்.
இருசல்னா இது என்ன பெர்பஸ்க்கு வாங்கிட்டு போறீங்க இப்ப?
இது இது பர்பஸ்லாம் இல்லைண்ணா, சும்மா ஒரு ஆசைக்காக வாங்கினது.
ஒரு ஆசைக்கு இந்த கலருக்காக.
ஆமாம், மதுரைக்கு போயிட்டு வந்தோம், டூர் போயிட்டு வந்தோம்.
சரிங்க.
வந்ததுக்கு சந்தைக்குள்ளே போகணுன்னா வரலன்னா வந்ததுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா செலவு இழுத்துட்டோம்.
ஆ, ஆறாயிரம் ரூபாய்க்கு செலவு.
செலவு
ஆனா செலவுனாலும் இது ஆசைக்கு இது வளர்த்தீங்கன்னா எவ்வளவு லாபம் தரும்?
லாபத்துக்கு நோக்கத்துலலாம் இந்த குட்டியை வாங்கலாம். லாப நோக்கத்தில் நம்ம பண்ணுறோன்னா அது வேற குட்டி பண்ணுறோம், மயிலாம்பட்டி பண்ணுறோம், அது பொட்டு குட்டியில் எடுத்து விற்கிற விற்பனை பண்ணுறோம்.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க.
இது ஒரு ஆசைக்கு கலர் நல்லா இருந்துச்சு.
இந்த கலரு ரேரு.
கலர் ரேர் இது கொஞ்சம். ஆமாம்,
சரிங்க. இது எப்படின்னா ரேர்னா ஒரு நூத்துல ஒரு குட்டி சொல்லலாமா?
என்ன பேய் இதுல சுத்த சாம்பல் வந்துச்சுன்னா பேய் கருப்புன்பாங்க, இது பேய் சாம்பல்பாங்க, அவ்வளோதான்.
சரிங்க. பேய் சாம்பல்.
ஆமாம், பேய் சாம்பல் சொல்லுவாங்க சுத்த சாம்பல் வந்துச்சுன்னா.
ஆ சரிங்க.
இது வந்து பேய் இருசல் தான்.
கொட்டை குட்டியா?
கிடா குட்டிண்ணே.
கிடா குட்டி.
ஆமாண்ணே.
இது எவ்வளவு நாள் வளர்க்க வேண்டிய தேவைப்படும்?
ஆனா இது வந்து பால் மாடு வச்சிருக்கவா இல்லைன்னா ஆடு ஈண்டு ஒரு குட்டி செத்து போனவங்களுக்கு இது கரெக்டா இருக்குங்க.
கரெக்டா இருக்கும்.
பால் போட்டு வளர்க்குறதுக்கு கரெக்டா.
எவ்வளவு நாள் வளர்த்தா இதுல ஒரு லாபங்கிற நம்ம எடுத்துடலாம்.
ஆனா இது ஒரு இன்னும் ஒரு மூணு மாசம் வளர்த்தா குட்டி ஆறாயிரம் ரூபாய் ஏழு ரூபா வரையும் விற்குமே.
ஆ, இப்ப எவ்வளவு உங்ககிட்ட வாங்கணும்?
இது ரெண்டு ரூபா சொல்றேனே.
ரெண்டு ரூபா சொல்றீங்க.
ரெண்டு ரூபானா கொடுத்துருவேனே.
என்ன விலை கொடுப்பீங்க?
ரெண்டு ரூபானா கொடுத்துருவேன். ஃபைனல் ரெண்டு ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க.
ஆமா, கொடுக்குறது ரெண்டு ரூபா.
சரிங்க. அதான் குறைச்சதுன்னு கேட்டாங்கன்னா ஒரு நூறு ரூபா குறைச்சு கொடுப்பீங்க.
ஒரு நூறு ரூபா வேணா குறைச்சு கொடுக்கலாம். நூறு ரூபா குறைச்சு.
அதான் அண்ணனுக்கு லாபம் கிடைக்கும்.
ஆமா, அவ்வளவுதான் நம்ம கிடைக்கிறது.
சரிங்க. இந்த மாதிரி குட்டியை வாங்கி வளர்க்குறவங்க வந்து எத்தனை குட்டி வரைக்கும் வளர்க்கலாம்?
ஆனா இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு குட்டி வரையும் வளர்க்கலாம். ஒரு மாடு வச்சிருக்கவங்க ஒரு பத்து குட்டி வாங்கிட்டு போனாங்கன்னா போதுமே.
ஆஹ் அப்படி யாரும் உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிருக்காங்களா?
ஒரு மாட்டு பாலை கொடுத்தாங்க அந்த மாதிரிலாம் நிறைய வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஆஹ் லாபம் கிடைச்சதுன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் நான் வாங்குறதுக்கு திருப்பி என்கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பத்து குட்டி கேட்டிருக்காங்க.
சரிங்க. பத்து குட்டி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க.
ஆமா, நம்ம ஏரியா.
இந்த மாதிரி நல்ல பொட்டு குட்டியா வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமா ஆமா, நல்ல குட்டி, சூப்பர் குட்டி, வச்சமில்லாத குட்டி, நல்ல குட்டி.
ஒச்சமில்லாத குட்டி. ஒச்சமில்லாதா என்ன பண்ண குறை இல்லையா?
அதாவது குழம்பு கிளம்பு வளையாம பிறப்புலாம் நல்லா நடக்கணும் ஓடும் அந்த மாதிரி குட்டி, சூட்டிக்கான குட்டி, நல்லா நல்ல சூட்டிக்கான குட்டி.
ஆஹ் நல்ல சூத்திப்பான குட்டி. இது எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
அவ்வளவுதானே, ஒரு மாசம் கூட இருக்காதுண்ணே. ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள தானே இருக்கும்.
ஒரு மாசம் உள்ள உள்ளதான் இருக்கும். சரிங்க சரிங்க சரிங்க.
பதினஞ்சு நாளைக்குள்ளதான் இருக்கும்.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கிடா குட்டி தானா?
ஆ, ரெண்டு குட்டி கிடா குட்டி தான்.
ரெண்டு கிடா குட்டி தான். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
பதிமூணு ஐநூறு சொன்னாங்க, பதினொன்னு ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க. பதினொன்னு ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
அண்ணனுக்கு நீங்க பொருத்தமா அமைஞ்சிருக்க. பதினொன்னு ஐநூறுனா விலை கம்மி தானே?
ஆ, விலை கம்மி. நாங்க எங்க ஏரியாவை காட்டிலும் இங்க கம்மியா தான் இருக்கு.
உங்க ஏரியா காட்டிலும் கம்மியா தான் இருக்கு. நீங்க எந்த ஏரியால இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்க பாபநாசம்.
பாவநாசத்துல இருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை வாங்கலாம்னு பிளான் பண்ணி வந்தீங்க?
நான் ஒரு மூணு குட்டி வாங்கலாம்னு வந்திருக்கேன். ரெண்டு குட்டி வாங்கிட்டேன்.
சரிங்க. ரெண்டு மட்டும் வாங்கியிருக்கீங்க.
ஆமா, இன்னும் இன்னும் சந்தையே சுத்தி பார்க்கல. வந்த உடனே பிடிச்சிருந்தது வாங்கிட்டேன்.
இந்த ரெண்டு குட்டி மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா தெளிவான குட்டியா பார்த்து வாங்கிட்டீங்க. இதை கொண்டு போனோம்னு தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்கா?
ஆமா, அதெல்லாம் தெரியல. நான் இவங்ககிட்ட தான் கேட்டுட்டு போனோம் என்ன செய்யணும்.
ஓ, ஆடு வாங்கினவங்க கிட்டே கேட்டு போவீங்க.
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரலாம் வளர்க்கேன்.
Okay okay.
Okay,
அதாவது இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவா
அப்படிலாம் எனக்கு தெரியாது. முத முத வந்திருக்கேன் சந்தைக்கு இங்க.
தெரியல. முத முத வந்திருக்கீங்க.
ஆமா, எனக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கேன்.
பிடிச்ச குட்டியா நல்ல குட்டியா ரெண்டு குட்டி வாங்கியாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர்.
ஆ, ரைட்.
இதுதானா
நாலுமே எட்டாயிரம் ஒரிஜினல் ஒட்டு பொட்டுக்குட்டி.
எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி.
நாலுமே கிடா குட்டி தான்.
இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாலுமே பதிமூணு ஐநூறு சொல்றோம்ண்ணே.
பதிமூணு ஐநூறு சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
பதிமூணு ஐநூறு ஏன்னா பதினொன்று ஐநூறு கேட்காங்க.
சரிங்க.
பன்னெண்டு ரூபா தான் கொடுக்கணும். இதை பன்னெண்டு ரூபா தான் கொடுக்கணும்.
பன்னெண்டாயிரம் ரூபானா கொடுப்பீங்க. குட்டினால தெளிவா இருக்கு, நல்ல அம்சம். ஆஹ் என்னண்ணே
நாலுமே கிடா குட்டி. ஆ பொட்டு குட்டி நல்லா ஜம்முன்னு வரும்.
இது பால் எதுவும் கொடுக்கணுமா இல்லைன்னா எப்படி?
இல்லைண்ணா காட்டு மேய்ச்சல்ல தான் இருக்குது, பால் தேவையில்லை.
காட்டு மேய்ச்சல் தான், இற வச்சா போதும்.
ஆமா, இது மூணு மாசத்துக்கு மேல உள்ள குட்டி ஆயிட்டு.
சரிங்க.
நம்ம காட்டு மேய்ச்சல் மேய்ச்சல் இதாக இருக்கு.
மூணு மாசத்துக்கு மேல.
மூணு மாசத்துக்கு மேல உள்ள குட்டி இது காட்டு மேய்ச்சல் தான் இருக்கு.
சரிங்க, காட்டு மேய்ச்சல் தான். அதாவது இப்போ கையற வச்சுக்கலாம், மேய்ச்சல் விட்டுக்கலாம், பால் எதுவும் கொடுக்க வேண்டாம்.
ஆமா, ரெண்டுமே பண்ணிக்கலாம். பால் தேவை கிடையாது குட்டிக்கு, காட்டுல மேயுது.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நான் பரவாயில்ல விற்கிறேன்.
என்ன விலை ஃபைனலா கொடுப்பீங்க?
ஏன்னா பதினொன்று ஐநூறு கேட்காங்க, நான் பன்னெண்டு ரூபா தான் கொடுக்கணும்.
சரிங்க. பதினொன்று ஐநூறு கேட்காங்க, ஐநூறுரூவா கூட வந்தா கொடுக்கலாங்கிறீங்க.
ஐநூறுரூவா கூட வந்து பன்னெண்டு ரூபா தான் கொடுக்கணும்.
சரி சரிங்க. இது இந்த குட்டி தேவைன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
ஆ கொடுத்துருவோம்ண்ணே. தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்னு ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறுண்ணே.
சொ சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ அண்ணா, நம்ம நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைபர்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
ஆ சரிங்க, கொடுத்துருவோம்ண்ணே. சரி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அழகான குட்டி ஒன்று கையில வச்சிருக்கிறீங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னாங்கண்ணே. ரெண்டாயிரம்
ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சொன்னாங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணே.
ரெண்டாயிரம் ரூபா வந்துட்டு கொப்புள் கயிறே உடலையே ரெண்டாயிரம் ரூபா சொல்றீங்களே.
ஆமாம் ஆமாண்ணே.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டிய குட்டி தானோ?
ஆமாம், நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு, அதான் வாங்கியிருக்கேண்ணே.
தேவைப்பட்டு வாங்கிட்டீங்க. வீட்டுல எத்தனை ஏதோ ஆடு வளர்க்குறீங்களா?
ஆமாம், வீட்டில் இது போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு குட்டி வாங்கிட்டு போனோம்ண்ணே.
சரிங்க
இப்போ மேலே குட்டி பால் மாடு இருக்குது, அதான் குட்டி பால் குட்டி குட்டி வாங்கிட்டு போய் வளர்க்கு.
சரிங்க. ஒரு பால் மாடை வச்சு எத்தனை குட்டி வளர்க்கலாம்னு எதுவும் பிளான் எதுவும் வச்சிருக்கிறீங்களா?
இப்போ நம்மகிட்ட பால் மாடு ஒரு மாடு இருக்குண்ணே, அது ஒரு ஆறு லிட்டர் கொடுக்கு.
சரிங்க. ஆ
அதை வச்சு இதுக்கு இப்போ குட்டிக்கு வந்து நானூறு எம்எல் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம்னு சொன்னாங்க.
சரிங்க.
அதை பற்றி ஏற்கனவே ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன்.
ஆ
இன்னொரு மூணு குட்டி வாங்கணும். இன்னும் ஒரு குட்டி வாங்கியிருக்கேன், ரெண்டு குட்டி வாங்க போயிருக்காப்புல.
ஒரு பால் மாடு பத்து குட்டி வளர்க்கும் போலயே உறுதியை வளர்த்துறோம்.
ஆ வளர்க்க முடியாது, கண்டிப்பாக வளர்க்கும்.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நான் அது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி தான்.
ராமநாதபுரத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்க. அங்க இருந்து இங்க தேடி வர காரணம் என்ன காரணம்?
ஆமாண்ணே, இங்கே நம்ம சந்தை கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குண்ணே, அதான் கேட்டு வந்தோம்.
சரிங்க. இந்த சந்தை நல்லா ஃபேமஸா இருக்கு. குட்டியும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கூடின மாதிரில இருக்கு. எப்படி உங்களுக்கு நியாயமா தோணுச்சா?
இல்லைண்ணே, நம்மளுக்கு குட்டி பற்றி தெரியல, நம்ம ஒரு அண்ணன் தான் வாங்கி இது பண்ணாப்புல.
சரிங்க.
ஆமாம் ஆமாம், அந்த ரகத்துக்காண்டி தானே.
அதாவது இந்த ரகத்துக்காக வாங்கியிருக்கீங்க. இந்த நல்ல கலரு என்னண்ணே?
ஆமாம், இந்த பொட்டு, ஆமாம், அந்த பொட்டுக்குட்டி இதுக்காண்டி தானே வாங்கினது.
கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? இந்த பொட்டு குட்டிக்காக. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமாம், இது கிடா குட்டிண்ணே.
கிடா குட்டி. சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம், சரி.
ஆனா இது எத்தனை பல் கிடானே?
இது ரெண்டு பல் கிடாண்ணா.
ரெண்டு பல்லு.
ஆமாம்,
அதாவது என்ன தோரணையில பார்த்து வாங்கியிருக்கீங்க? இந்த ஆட்டுக்கா இல்ல கோவிலுக்கா?
இது இது வந்து பொட்டுக்கடா.
எப்படி?
இதான் ஒரிஜினல் பொட்டுக்கடா. இது வந்து நம்ம மாமா ஆடு வச்சிருக்காரு, மாமா ஆட்டுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஒரிஜினல் பொட்டுக்கடா.
ஆமாம்,
அதாவது இவங்க ஆடு வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வாங்கி.
மாமாட்ட ஒரு அறுபது ஆடு இருக்குது.
சரிங்க.
அவங்க மாமா கொஞ்சம் வயசாகி போச்சு, ஒரு அறுபது ஆடு மேய்க்காப்பில்.
ஆ
அந்த அறுபது ஆட்டுக்கு இந்த கிடாயை வேணும் வாங்கிட்டு போகிறோம்.
அது ஒரு ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதுமா?
ஒரு கடா போதும் போதும் ஏறாலாம்.
சரிங்க. இப்போ ரெண்டு பல்லு தான் சொல்றீங்க, உடனே ஆடு ஏறுமா இல்லை எப்படிங்க?
இது கொஞ்ச நாள் ஆட்டில் கிடக்கு, காட்டில் இப்போ ரெண்டு கடை கிடக்கு.
சரிங்க
இது கொஞ்சம் வந்தான் சும்மா வந்தான் பிடிச்சி போச்சு.
சரிங்க.
அதனால் மாமா அந்த கடை வேணும்ட்டாரு, அதனால இதையும் வாங்கிட்டு போகுது.
இந்த கடாயை வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் இந்த கடாய்க்கு என்ன ரேட்டு சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
குறைச்சி வாங்கினது ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதினஞ்சாயிரம் ரூபா.
ஆ பதினஞ்சாயிரரூவா.
இது பதினஞ்சாயிரம் ரூபானா என்ன மதிப்பு வரும்?
பதினஞ்சாயிரம்னா இது நம்ம ஆட்டுக்காக வாங்கிட்டு போகிறோம், மதிப்பெல்லாம் பார்க்கறது இல்லை.
மதிப்பு பார்க்கக்கூடாது, அதாவது இட மதிப்பு பார்க்க முடியாது.
நமக்கு கலர் இருந்தால் போதும், கடா நல்லா இருந்தால் போதும், கொம்பு இந்த மாதிரி இருக்கணும்.
கொம்பு இந்த மாதிரி இருக்கணும்.
நம்ம கலர் இருந்தால் போதும்.
சரிங்க. இந்த கலரு இந்த முகலட்சணம் என்னங்க?
ஆ ஆமாம் தம்பி,
அதாவது ஒரிஜினல் பொட்டுக்கடா அப்படிங்கிறீங்க அப்படின்னா ராக்கடா நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா?
நாம மாமாக்கு தான் பிடிச்சிருக்கு, பொட்டுக்கடா தான் வேணும்ட்டாரு.
இந்த பொட்டு தான் வேணுங்கிறாங்க.
பொட்டு தான் வேணும்னாரு.
அதாவது இந்த பொட்டுன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டா அந்த பொட்டு இந்த மாதிரி இருக்கிறது பார்த்து வேணும் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், ரவுண்ட் ரவுண்டாக பொட்டு பொட்டாக இருக்கும் இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரி மாமா வேணும்ட்டு அதனால அவருக்கு வாங்கியாச்சு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிங்க, ஓகே. பாடி குட்டி ஒரு எட்டயபுரம் பொட்டு குட்டி, ரெண்டுல எது லாபம்?
போட்டுக்குட்டி ம ரெண்டுமே நல்லா வளர்த்தாச்சுன்னா லாபம் தான்.
ரெண்டுமே வளர்த்தா லாபம் தான்.
ஆமாம், மயிலம்பாடி
எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் வளர்க்க வேண்டிய தேவைப்படும் இதை வளர்த்தா?
இது இப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
சரிங்க, கொடுத்துட்டீங்க. சரிங்க,
ஆமாம், இன்னும் இதை வந்து இன்னும் ஒரு மூணு மாதம் வளர்த்தாச்சுன்னா முப்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒரு குட்டி ஒரு குட்டிக்கு நாலாயிரம் ரூபா அதிகமாயிருங்கிறிய
வா, ரெண்டே மாதம் தான் ஐயாயிரம் ரூபா அதிகமாக விற்கலாம்.
ஒரு குட்டிக்கு.
ஆமாம்,
இப்போ இது வந்து என்ன இட மதிப்புனா வரும்? இப்போ பதினஞ்சு பதினஞ்சு முப்பது கிலோ வரும்.
பதினஞ்சு பதினஞ்சு கிலோ வரும். ஆமாம்,
இன்னும் ஒரு மூணு மாசம் வளர்த்தா என்ன இடம் வரும்?
இன்னும் மூணு மாதம் வளர்த்தாங்கன்னா இருபத்தஞ்சு கிலோவுக்கு வந்துடும்.
இருபத்தஞ்சு வரும். ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் ச சபதம் தானே, ரொம்ப சபதம்.
ரொம்ப சபதம் தான். எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க? எத்தனை விற்பனை பண்ணியிருக்கீங்க?
இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சு ஒன்று தான், இன்னும் ஒரு பத்து கிடக்கு, பத்து விற்றுருக்கு.
சரிங்க, பத்து தான் விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம், இந்நேரம் விற்று முடிச்சிருவோம்.
இல்லைன்னா அண்ணன் எல்லாத்தையும் வித்துருவீல. இன்னைக்கு விற்பனை ஆகலை.
இன்னும் இதில் சேர்ந்து இதில் சேர்ந்தது இன்னும் நாலு கிடக்கு.
ஆ, இதுல சேர்ந்ததே.
ஆமாம் ஆமாம், நல்ல ஏற்ற குட்டி.
இதெல்லாம் வளர்ப்புக்கு நல்ல ஏற்ற குட்டி என்னண்ணே? இந்த ரா குட்டி ஃபுல் ரா என்னண்ணே?
ஆமாம் ஆமாம், இது ராக்குட்டி, அது மயிலம்பாடி.
அது மயிலம்பாடி.
ஆமாம், நமக்கு மிளகு வைப்பேன்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. அண்ணனுக்கு எந்த ஊருன்னு? சரிங்க சரிங்க, சூப்பர். என்ன இட மதிப்பு வரும் ரெண்டும் சேர்த்தா?
ரெண்டும் சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோ கிட்ட வரும்.
ஐம்பத்தி ரெண்டு கிலோ கிட்ட வரும்.
ஆமாம், நாங்கள் விலை நாற்பத்தாயிரரூவா சொல்கிறோம்.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ? நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாம்,
அதாவது இன்னைக்கு என்ன விலைக்கு கேள்வி வச்சிருக்கிறாங்க? முதல் கேள்வி அவங்க மக்கள் எதுவும் வச்சிருக்காங்களா?
மொத மொத கேள்வி இப்போ முப்பத்தி எட்டுக்கு போயிட்டுருக்கு.
முப்பத்தி எட்டுக்கு வச்சிருக்கிறாங்க.
கேள்வி வச்சுருக்காங்க ரெண்டு.
நீங்க என்ன விலை சொல்றீங்க இப்போ?
நாங்கள் ஒரு நாற்பத்தாயிரம்லாம் முடிச்சலாம்னு இருக்கோம்.
நாற்பத்தி ஆறுனா தான் கொடுப்பீங்க, அது குறைஞ்சு கிடையாது.
அது குறைஞ்ச
இப்போ நாற்பத்தாறுனா ரெண்டும் என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணிருக்கீங்க? இட மதிப்பு
இடம் மதிப்பு தொள்ளாயிரரூவா.
என்னென்ன?
தொள்ளாயிரரூவா தொள்ளாயிரரூவா
தொள்ளாயிரம் ரூபா. அது உயிரடைக்கு தொள்ளாயிரம் ரூபா கணக்கு கால்குலேட் பண்ணியிருக்கேன்.
உயிரடைக்கு.
எத்தனை குட்டி இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
இது இது போக எங்கள் வீட்டில் ஒரு பன்னெண்டு குட்டி இருக்குது.
இது போக வீட்டில் பதினஞ்சு குட்டி இருக்கா?
பன்னெண்டு பன்னெண்டு குட்டி இருக்குது.
சரிங்க. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்குது? கேள்வி வந்து நிறைய வராங்களா? மக்கள் வந்து எதுவும் கேள்வி வச்சுருக்காங்களா?
பருங்கடாய் கொஞ்சம் இழுப்பு கம்மி தான்.
பருங்கடாய்க்கு விற்பனை கம்மி தான். சரிங்க, ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், ரெண்டு தான் கொண்டு வந்தோம்.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க, இன்னும் விற்பனை ஆகாமல் இருக்குது. எவ்வளோ நேரம் சந்தையில் வெயிட் பண்ணுவீங்க நீங்கள் குட்டிகள் விற்பனை ஆகணும்னா? இன்னும்
ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்க, ரிட்டன் தான் கொண்டு போவீங்க.
இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் போகிறது தான்.
அதை விலை குறைச்சி கொடுக்குறது இல்லை.
விலை குறைச்சி கொடுக்குறதா இல்லை.
சரிங்க சரிங்க. என்ன செலவு செலவழித்து வளர்த்தீங்க இந்த குட்டியை?
இது செலவு இப்போ பதிமூணு மாதம் வளர்த்துருக்கு.
பதிமூணு மாதம் வளர்த்துருக்கிறீங்க.
ஆமாம், நான் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஆறு ஆறு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இவ்வளோ பெருசாக வளர்த்துருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். கிடா குட்டிகள் தானா? எல்லாம் கிடா குட்டி தான். இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இதெல்லாம் என்ன நாலு மாதம் குட்டியாக இருக்கு.
நாலு மாதம் குட்டியாக இருக்கும்.
ம்,
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ?
என்ன ஒரு பதிமூணு ரூபானா கொடுத்துடலாம்.
பதிமூணுன்னா கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்
என்ன விலைன்னா பதிமூணாயிரம் ரூபான்னா இப்போ குட்டிகள் பெரிய குட்டிகளும் இருக்கா இதில்? ரொம்ப குறைஞ்சதுக்கு காரணம்
ஆமாம், தெரியல. ஆமாம், அப்படியே வியாபாரமே இல்லை.
வியாபாரம் கம்மி தான். மொத்தம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
அது ரெண்டு தட்டில் இருக்குது, அங்கே ஒரு தட்டில் இருக்குது.
அங்கேயே இருக்கு. மொத்தம் எழுபது குட்டி.
எழுபது
எழுபதுல எவ்வளோ விற்பனை ஆயிருக்குண்ணே?
எழுபது
எழுபதுல எவ்வளோ விற்பனை ஆயிருக்கு?
பதினேழு தான் விற்றுருக்கு.
பதினேழு தான் விற்பனை ஆயிருக்கு. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நம்ம பாம்பு கோயில் சந்தை.
சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே. எல்லாம் ஒரிஜினல் பொட்டு தான்.
ஆமாம்.
சரிங்கண்ணே.